பிரபல ஹிந்தி நடிகை Disha Patani அவங்களுடைய அக்கா குஷ்பு பதானி அவர்களை பற்றி தாங்க இந்த செய்தி. அதாவது இவங்க வந்து அதாவது Disha Patani அவர்கள் கங்குவா படத்தில் நடிச்சிருக்காங்க. டக்குன்னு தெரியாதவங்களுக்கு தெரியறதுக்காக இது வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக இவங்களுடைய அக்கா மூத்த சகோதரி குஷ்பு பதானி அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர். தந்தை ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ஜெகதீஷ் பதானி. இவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் வசித்து வருகின்றனர். குஷ்பு பதானி வழக்கம் போல ஒரு நாள் வந்து நடைபயிற்சி சென்றிருக்காங்க. அப்போ யாரும் மற்ற கட்டிடத்தில் இருந்து குழந்தை ஒன்றின் அழுகை சத்தம் கேட்டிருக்கு. ஆனால் அவங்களால அந்த கட்டிடத்துக்குள்ள வந்து போகலை. அதை அடுத்து வந்து அவங்க பிளான் பண்ணி அங்கே வந்து ஒரு சுவர் இருந்திருக்கு. அந்த சுவர் மேலே ஏறி குதித்து அங்கே போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து ஒரு 10 மாதத்துலேருந்து 11 மாதம் கொண்ட ஒரு பெண் குழந்தை வந்து காயங்களோட இருந்ததை வந்து பார்த்துருக்காங்க. உடனே அந்த குழந்தைக்கு முதலுதவி சிகிச்சைகள்லாம் வந்து செஞ்சு அதுக்கப்புறமா போலீஸாருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்து இப்போ ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் குழந்தையை விட்டு சென்றது யாரு அப்படின்றது தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் மூலியமா விசாரணையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குஷ்பு பதானி அவர்கள் இது தொடர்பான வீடியோவை அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. அவரும் அவங்களுடைய இந்த செயலுக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று விட்டாலும் ஆன் டியூட்டிலேயே வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பாராட்டிகிட்டு இருக்காங்க ரசிகர்கள், மக்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.